வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வாரத்தோட கடைசியில் தங்கத்தோட விலை கடுமையான சரிவில் காணப்பட்டது. இதை பற்றி நம்ம சேனலில் வாரத்தோட தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம். இது மாதிரி வாரத்தோட முடிவில் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியுன்ட்டு அது மேலும் வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து முதல் நாள்லேருந்தே சரியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து 1 கிராம் 111 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 111 இருக்க வரல. 8 கிராம் 888 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 888 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு 1,13,000லேருந்து 1,05,000 5,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 9,868 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 9,868 காணப்பட்டாலும் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து சவரனுக்கு 1000 ரூபாய் சரிஞ்சு காணப்பட்டது. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 78,944 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 78,944 காணப்படுற விலை. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் 79,800லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 75,850 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. இதே வேலை நம்ம அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 1 கிராம் 9,045 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 9,045 ரூபாயாக காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,360 காணப்பட்டது. இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 72,360 காணப்பட்டாலும் இந்த வாரத்தோட கடைசியில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 920 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்பட்டது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 73,890லேருந்து குறைந்தபட்சமாக 69,690 அப்படிங்கிற ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த 22 தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் நம்மளுக்கு வந்து வாரத்தோட கடைசியில் சரிவில் காணப்பட்டாலும் இன்னுமே தங்கத்தோட விலை 72,000க்கு மேலேயே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு முக்கியமான வாய்ப்பாக மேலும் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்க வேலை. இதே நேரத்தில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா யெஸ் பேங்க் தன் வசம் இருக்கும் பங்குகளை நமக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா SMP மூலம் சுமிட்டோமோ கோஆபரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்குகளை விற்பனை செய்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 8,889 கோடி ரூபாய்க்கு விற்பனை செய்திருப்பதாக SBI வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் ஒரு பங்கின் மதிப்பு ரூபாய் 21 ரூபாய் 50 காசுகள் என்ற அளவில் SIP மூலம் இந்த நிறுவனத்தின் பங்குகள் சுமாராக நமக்கு 4 பில்லியன் பங்குகளை விற்பனை செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பங்குகளை விற்பனை செய்து அவர்கள் நிறுவனத்தின் மேம்பாட்டிற்கும் பணத்தை திரட்டியுள்ள இந்த நிறுவனம் மேலும் தொடர்ந்து அதிரடியான ஏற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள காரணத்தால் இதை சார்ந்து பங்குச்சந்தையை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைந்துள்ளது.